Welcome to Trend Time channel. நாம இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போறோம்னா, vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Neeya Naana நிகழ்ச்சியை பற்றி பார்க்க போறோம். Neeya Naana நிகழ்ச்சியை கோபிநாத் தொகுத்து வழங்கிட்டு வராரு. அவர் சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு, நான் தொகுத்து வழங்கி வரும் Neeya Naana நிகழ்ச்சியை இதுவரைக்கும் டிவியில நான் பார்த்ததே இல்ல, அதுக்கு காரணம் இதுதான சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ரியாலிட்டி நிகழ்ச்சிக்கு பேர் வாங்கி கொடுத்த Neeya Naana, இதற்கான ரசிகர்கள் பாத்தீங்கன்னா அதிக பேர் இருக்காங்க. எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும் பார்க்கலான்னு காத்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா Neeya Naana சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கு. ஆனா சமீபத்துல இப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த Neeya Naana ஒளிபரப்பாகுது. ஒவ்வொரு வாரமும் இந்த Neeya Naanaல என்ன பேசப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அன்றாட மக்கள் வாழ்றாங்கல்ல, அவங்கள பத்தி அவலங்கள், சந்தோஷங்கள், துக்கங்கள் என பல விஷயங்கள் இருந்து விவாதங்கள் நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள பல பேர் ஆர்வமா இருக்காங்க. இதுல கலந்துட்டதுக்கு அப்புறம் பல பேர் பிரபலமும் ஆயிருக்காங்க. தங்களோட உள்ளத்துல இருக்க குமுறல்லாம் மக்கள் வெளிப்படையா சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது போல Neeya Naana பாத்தீங்கன்னா பல டைம்ல வந்து வைரல் கண்டென்ட்டையும் கொடுத்திருக்கு. ஆனா சில வாரங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முன்மொழி கொள்கை பற்றி விவாதம் நடைபெற்றது. ஆனா அந்த எபிசோடு இப்ப வரைக்கும் vijay டிவில ஒளிபரப்பாகல. இது எதற்காக என்பது பலருடைய கேள்வியாக இருக்கிறது. யாருடைய தலையீட்டால இந்த முன்மொழி கொள்கை எபிசோட வெளியே கொண்டு வரலன்னு யோசிக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை வழங்கிட்டு வர கோபிநாத் சார் என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் இது வரைக்கும் நான் தொகுத்த நிகழ்ச்சிய டிவில பார்த்தது கிடையாது. அதற்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்படி பேசிருக்கலாம், அந்த இடத்துல அப்படி பேசிருக்கலாம், இந்த இடத்துல இப்படி செஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி சிந்தனை எல்லாம் தோணக்கூடாதுக்காக நான் டிவில பாக்கலன்னு சொல்லியிருக்காரு. சில நேரங்களை பார்க்கும்போது கோட்டை இப்படி போட்டிருக்கலாம், இந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு எனக்கு யோசிக்க தோணும். இதனால அடுத்த வாட்டி நான் அந்த நிகழ்ச்சியை எடுக்கும் போது அந்த சிந்தனை அதிகமா இருக்கும். அதனாலதான் நான் தொகுத்த இந்த Neeya Naanaவை பாக்குறது இல்ல, டிவி ஷோல பாக்குறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த எபிசோட்ல சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏதாவது செய்யும் போது அது சொதப்பல தான் முடியும். அதனாலதான் நான் பாக்குறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ரியாலிட்டி எப்படியோ அதுதான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு Neeya Naana டீமோட எதிர்பார்ப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் நாங்க அப்படி செய்யறோம்னு சொல்லியிருக்காரு. அதனால நான் அந்த நிகழ்ச்சியை பார்க்க மாட்டேன். அந்த நேரத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு அந்த வீடியோ அனுப்புவாங்கன்னு சொல்லியிருக்காரு. சோசியல் மீடியா ட்ரெண்ட் ஆகும்போது கூட அந்த வீடியோ என் கண்ணுல பட்டிருக்கு, நான் அப்பயும் பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு செயல் நடந்து முடிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே விட்டுறணும், அதை மறுபடியும் இப்படி செஞ்சிருக்கலாமா அப்படி செஞ்சிருக்கலாமான்ற எண்ணம் வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்ல, அதுக்கு அடுத்த வேலையும் கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you, bye.